அயோத்தியாபதி தசரதர் தனது மகனான இராமனை அரசராக அமர்த்த நினைத்தார். ஆனால் கைகேயின் வாதத்தினால் இராமனுக்கு பதிலாக பரதன் அரசராக அறிவிக்கப்படும். மேலும் இராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் என வாக்களிக்கப்பட்டது. இதை அறிந்த இராமன் தந்தையின் வார்த்தையை காப்பதற்காக எந்த சோர்வும் இல்லாமல் வனத்திற்கு செல்லத் தயாரானார். இவரோடு தனது வாழ்க்கை துணை சீதையும் தம்பி இலக்குவனும் கூட சென்றனர். வனங்களில் அவர்கள் பல அசுரர்களையும் சந்தித்தனர். ரிஷிகளுக்கு உதவினர். பஞ்சவடியில் வசிக்கும்போது ராவணன் சீதையை அபரணம் செய்தான். இதுவே இராமாயணத்தின் மிக முக்கியமான திருப்பமாக மாறியது. வனவாசம் என்பது இராமனுக்கு ஒரு சோதனையாக இருந்தாலும் அவர் தர்மத்தின் வழியில் நடந்து அன்பும் பொறுமையுமாக அந்த காலத்தை கடந்தார். சீதையின் பாசமும் இலக்குவனின் விசுவாசமும் இந்த பயணத்தை உன்னதமாக மாற்றின. 14 ஆண்டுகளுக்குப் பிறகு இராமன் அயோத்திக்கு திரும்பி ஒரு நீதிமிக்க அரசராக மாறினார். இந்த கதை கடமையும் நம்பிக்கையும் உறவு பாசமும் சேர்ந்த ஒரு தர்மத்தின் வழியைக் காட்டும் பயணம். இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி காமெண்டில் உங்கள் கருத்தை கூறவும்.